வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi YouTube சேனலில் வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். நமது சேனல் சார்பாக பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி. வாழ்க்கையில் அதிகப்படியான பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்கள் முதல்ல செய்ய வேண்டிய விஷயம் மனதை ஒருநிலைப்படுத்துதல். அதை பற்றிய இருபத்தி ஒரு நாள் பயிற்சி. இந்த பயிற்சிக்கு கட்டணமாக ரூபாய் முந்நூறு வசூலிக்கப்படுது. இந்த பயிற்சி பிரத்யேகமாக ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக எடுக்கப்படுது. இதில் நீங்கள் கலந்து கொள்ள விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த பயிற்சியில் பூஜை, விரதம், மந்திரம் கிடையாது. மிக எளிமையான ஒரு விஷயங்கள் தான். உங்கள் வாழ்க்கையில் சில விஷயங்களை நீங்கள் மாற்றி அமைச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக வாழ்க்கையில் மன நிம்மதியையும் சந்தோஷத்தையும் பெற முடியும். இன்றைய பதிவு ஏழு கிராம்பை வைத்து செய்யக்கூடிய ஒரு தாந்திரீக பதிவு. இந்த பதிவுக்கு ஏழு கிராம்பு எவ்வளவு அவசியமோ அதை போல நம்பிக்கை மிக மிக அவசியம். இந்த பரிகாரத்தை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். இல்லை அப்படின்னா இரவு பத்து மணிக்கு மேலே செய்யலாம். குறிப்பாக உடனடி பண தேவை இருக்கிறவங்க, கொடுத்த பணம் திரும்பி வர, பணம் சார்ந்த பிரச்சனைக்கு தான் நம்ம சேனலில் நான் நிறைய பதிவுகள் பதிவு செய்துட்ருக்கிறேன். இந்த பதிவுமே பார்த்திங்கன்னா பணம் சார்ந்த பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வை கண்டிப்பாக கொடுக்கும். அதை போல காரிய தடைகள் நீங்கும். இந்த தாந்திரீகம் பிரபஞ்சத்தோடு இணைந்து செயலாற்றக்கூடியது. அதனால தான் பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு பத்து மணிக்கு மேலேயும் செய்யுங்க. ஏன்னா அப்போ தான் அமைதியாக இருக்கும், பிரபஞ்சம் நம்மளோடு சேர்ந்து இயங்கக்கூடிய ஒரு முக்கியமான நேரம். பச்சை நிற பேனா ஒன்றும் தேவை. உங்களுடைய இடது கையில் நான் இப்போ எழுதி காட்டியிருக்கேன் பாருங்க, எயிட் நைன் செவன். உங்களுடைய இடது கை மணிக்கட்டில் எட்டு ஒன்பது ஏழு இந்த எண்களை பச்சை நிற ஸ்கெட்ச் அல்லது பச்சை நிற பேனாவால் எழுதுங்க. எழுதிட்டு ஏழு கிராம்பை உங்கள் கையில் வச்சுக்கோங்க. தொடர்ந்து இதை ஏழு நாள் செய்யணும். இடது மணிக்கட்டில் பச்சை நிற பேனாவால் எழுதிட்டு ஏழு கிராம்பை கைகளில் வச்சு மூடிக்கோங்க. இடது கையிலேயே வச்சு டைட்டாக மூடிக்கோங்க. மூடிட்டு உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் நினைத்து மனதார வணங்கணும். கண்களை மூடிக்கோங்க. வடக்கு திசை நோக்கி அமர்ந்துக்கோங்க.
வெட்ட வெளியில அமர்ந்து செய்தால் ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். அதாவது மொட்டை மாடியில், பால்கனியில், உங்கள் வீட்டில் முன்னாடி போர்ட்டிகோல, இதை மாதிரி வானம் பார்த்த இடத்துல அமர்ந்து செய்கிறது ரொம்ப சீக்கிரமான பலனை கொடுக்கும். ஏன்னா அந்த நேரத்தில், அமைதியான நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய இந்த தாந்திரிகம் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல் சக்தியை நம்ம எதற்காக வழிபடுறோமோ அதற்கான பலனை உடனடியாக இழுத்து கொடுக்கும். முடிந்தால் அப்படி செய்யுங்க, முடியாத பட்சத்தில் உங்கள் வீட்டிலேயே செய்யுங்க. அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல செய்யுங்க. சத்தமிட்டு இருக்கக்கூடிய இடத்துல செய்கிறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதை மாதிரி ஃபேன் சத்தமோ இல்லை அக்கம் பக்கத்தில் பேசக்கூடிய சத்தமோ இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஒரே ஏழு கிராம்புகளை ஏழு நாள் இதே மாதிரி பயன்படுத்தி உங்கள் வழிபாட்டை செய்யுங்க. செய்து முடிச்சுட்டு இந்த கிராம்பை உங்கள் வீட்டுக்கு வெளியில் ஒரு பழைய அகல் விளக்கில் வச்சு கொஞ்சமாக நெய் ஊற்றி எரிச்சிருங்க. ஏழு நாள் கழித்து உங்களுக்கு எப்போ சாத்தியப்படுதோ அப்போ எரிச்சிருங்க. இந்த ஏழு கிராம்பை நீங்கள் வழிபாடு செய்து முடித்த பிறகு பூஜை அறையில் வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம். இல்லை எந்த இடம் சுத்தமாக இருக்கோ அந்த இடத்துல ஒரு பாக்ஸில் போட்டு மூடி வச்சுக்கோங்க. ஏழு நாளுமே எயிட் நைன் செவன் இந்த நம்பரையும் உங்கள் மணிக்கட்டில் கண்டிப்பாக எழுதிட்டு தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். நான் இப்போ சொன்ன இந்த பரிகாரத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.